எத்தனை என் உயிரை இழந்தது இயேசு மூலம். இயேசு சத்தியத்தை சொன்ன தத்துவ ஞானிகள் செத்தவர் எத்தனை பேர், செத்தவர் எத்தனை பேர்.
இந்துவாக இருந்த சாது ஜி தேவநேசன் ஐயா அவர்கள் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டது எப்படி என்று சில கூறுகிறேன். சாது ஜி தேவநேசன் ஐயா அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் திருவட்டார் தொகுதிக்குட்பட்ட முதலாறு என்ற இடத்தில் பிறந்தவர்கள். இதன் குறிப்பிட்ட இடம் புரியும்படி சொல்ல போனால் ஆசியாவிலேயே மிகவும் அதிக நீளமானதும் உயரமானதுமான தொட்டிப்பாலம் உள்ள, அதாவது மாத்தூர் தொட்டிப்பாலம் உள்ள இடத்தின் பக்கம் ஆகும். சாது ஜி தேவநேசன் ஐயா அவர்கள் இந்துவாக இருந்தபோது அவருடைய பெயர் ராமையன் என்பது ஆகும். இந்து கோவில்களை வைத்து நடத்தி வந்தவர். அவர்கள் குடும்பத்தாரும் அந்த கோயிலில் தான் வழிபட்டு வந்தார்கள். சாது ஜி தேவநேசன் ஐயா அவர்கள் அந்த காலத்திலேயே ஒரு அரசாங்க உத்தியோகஸ்தராகவும் இருந்தார். இப்படி இருக்க ஐயா அவர்களுக்கு சமாதான கேடு பிடித்தது. இந்த சமாதான கேடு எதற்கு என்றால், தான் விரும்பினது கிடைக்கவில்லை என்கிற துக்கம் அல்ல, தனக்கு பிடித்த உணவு உடை கிடைக்கவில்லை என்கிற துக்கமும் பாரமும் அல்ல. மாறாக உண்மையான தேவன் யார், மெய்யான தேவன் யார், அது யார் என அறிய வேண்டும். இயேசு கிறிஸ்துதான் மெய்யான தேவன் என்று இன்னொரு நபர் சொன்னால் அதை நம்பும் நிலையில் இல்லாத குணம் உடையவர்களாக இருந்தார்கள். கிறிஸ்து மார்க்கம் என்றால் அவருக்கு பிடிக்காது. நாமாக இருந்தாலும் நாம் எதிர்பார்க்கும் நற்சாட்சியின் அனுபவம் இல்லாவிட்டால் ஒருவரை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அப்படித்தான் ஐயா அவர்களும் இருந்தார்கள். இப்படி இருக்கவே மெய்யான தேவன் யார் என கண்டுபிடிக்காவிட்டால் தற்கொலை பண்ணணும் என துணிந்தார்கள். அப்படியே தற்கொலை பண்ணுவதற்கென்று கழுத்தில் கயிறை மாட்டின நேரம் இயேசு கிறிஸ்து பாடுபட்டவராக சிலுவையில் தொங்கியவராக காட்சியளித்தார். தேவ சந்திப்பு உண்டானது. அது முதல் ஐயா அவர்களின் இருதய கடினம் மாறிவிட்டது. பிறகு ஜெபம் பண்ணி ரட்சிக்கப்பட்டார்கள். பரிசுத்த ஆவியின் அபிஷேகமும் பெற்றார்கள். ரட்சிக்கப்பட்ட பிறகு ஐயா அவர்களுக்கு அளவில்லாத சந்தோஷமும் சமாதானமும் உண்டானது. பிறகு ஆவியின் அபிஷேகமும் பெற்றார்கள். இந்த சாது ஜி தேவநேசன் ஐயா அவர்களின் குணம் எப்படிப்பட்டது என்றால், ஐயா அவர்களை ஒரு நபர் கொலை செய்யும்படியாக பல குத்துகள் குத்தினார். அப்போது இரத்த வெள்ளத்தில் இருந்த சமயம் ஐயா அவர்களை குத்தின நபரை அடிக்க வந்த மற்ற ஜனங்களிடம் என்னை கொன்றுவிட்டு அவனை கொல்லணும் என்று கூறி அடிக்க விடாமல் தடுத்து நிறுத்தி கிறிஸ்துவின் அன்பை காண்பித்தார்கள். அதோடு அந்த குத்தின நபருக்கு டீ வாங்கி கொடுத்து வாடகைக்கு கார் பிடித்து அந்த நபருடைய வீட்டில் சுகபத்திரமாக கொண்டு விடவும் செய்தார்கள். இன்னும் இதிலும் ஒரு விசேஷமான காரியம் என்னவென்றால், இவ்வளவு குத்துகள் பட்ட பிறகும் அந்த காயம் குணமாக என ஐயா அவர்கள் ஆஸ்பத்திரிக்கு கூட செல்லவில்லை. அப்படி அந்த கத்தி குத்து காயங்களுடன் இருந்தும் மருந்து வாங்காமல் விசுவாசமாக ஜீவனுள்ள சாட்சியாக பிழைத்தார்கள். இந்த ஆதி பெந்தேகோஸ்தே சத்திய சபைக்கு வந்த வருகிற அநேகருக்கு கேன்சர் கட்டிகள், ஆஸ்துமா, இழுப்பு நோய்களிலிருந்தும் பாம்பு கடி, நாய்கடி போன்ற அதிரடியான ஆபத்துகளிலிருந்தும் அற்புத சுகம் கிடைத்ததுண்டு. இன்றும் தேவன் அதே கிரியைகளை அவருடைய சாட்சியின் மூலம் செய்து வருகிறார். எனவே நோயோடு வியாதியோடு காணப்படுகிற யாவரும் இந்த சபைக்கு வந்து ஆத்தும சரீர சுகங்களை பெற்று செல்லும்படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஐயா அவர்கள் ரட்சிக்கப்பட்ட பிறகு அவருடைய குடும்பத்தினராலும் மற்றவர்களாலும் நிறைய பிரதிகூலங்கள் வந்தும் அவற்றையெல்லாம் கர்த்தருக்குள் பொறுமையாக சகித்து கர்த்தருக்குள் இன்னும் அதிகமாக பலப்பட்டார்கள். பிறகு மலவிளை என்ற இடத்திலும் ஆதி பெந்தேகோஸ்தே சத்திய சபை என்கிற பெயரில் சபை ஆரம்பித்து அதை அரசாங்கத்திடம் பதிவும் செய்தார்கள். ஏகப்பட்ட சொத்துக்கு அதிபதியான ஐயா அவர்கள் சாப்பிட்டது அதிகமாக பச்சை மிளகாயும் பச்சை தண்ணியும் தான். காரணம், ஐயா அவர்களுக்கு தேவன் உலக ஜனங்கள் அழிவின் பாதையை நோக்கி போவதையும் நரக தீ கிடங்கின் அகோரத்தையும் காட்டிக் கொடுத்திருந்தார். எனவே தேவ சித்தத்தின்படியே உபவாசம் இருந்தார்கள்.
துன்பம் பிறர் வாழும் உரமாகும்.
இந்த உபவாசமானது நாற்பது நாட்கள், அறுபது நாட்கள், வருடம் என்கிற கணக்கிலும் இருந்ததுண்டு. இந்த பாடுகள் எல்லாம் இதை கேட்கிற நாம் பாவத்தை விட்டு விலகி ஜீவிப்பதற்காக ஆகும்.
அன்புள்ளம் இறை தந்த வரமாகும்.
குறுகிய சில தருணங்களில் மட்டும் உணவு எடுத்துக்கொண்டார்கள். இந்த சாது ஜி தேவநேசன் ஐயா அவர்களின் சாட்சியை பற்றி இப்படி நானும் இணையதளத்தில் வெளியிட காரணம், எங்கள் சபையில் இப்படி பவுல், பேதுரு, யோவான் போன்ற சாட்சிகள் இருந்தார்கள் என்று பெருமையடிக்க அல்ல.
மாறாக இப்படி ஒரு சாட்சி இந்த கடைசி காலத்திலும் பாடுபட்டார். அதுபோல அவருக்கு பின்பு உள்ளவர்களும் தங்களுக்கு தேவன் கொடுத்த நிலைமைக்கேற்றபடி ஜனங்களை பரலோக ராஜ்யம் கொண்டு சேர்க்க என பாடுபடுகிறார்கள் என்றும், எனவே பாவத்தை விட்டு ஜீவிக்க வேண்டும் என்ற விருப்பத்திற்காகவே ஆகும். இன்னும் நம் நாட்டில் கிறிஸ்தவம் வெள்ளைக்காரர்கள் மூலம் இந்தியாவில் வந்தது என்கிற பரவலான பேச்சும் உண்டு. இந்த பேச்சுகளின் மத்தியிலும் கர்த்தராகிய தேவன் மெய்யான தேவனை குறித்து தேடும்படியாக உணர்வையும் கொடுத்து கிறிஸ்தவ மார்க்கத்தை பரப்பச் செய்கிறார் என்பது மறுக்க முடியாத மகா ஆச்சரியமான அதிசயமான உண்மையான கிரியைகளில் ஒன்று ஆகும். எனவே இதை கேட்கிற அன்பு சகோதரனே சகோதரிகளே, நாம் பாவமின்றி ஜீவித்து பரலோக ராஜ்யம் செல்ல என கர்த்தருடைய சாட்சிகளையும் நோக்குவோம். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.